ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே ஸ்வீட்டான வாயில் வச்சா அப்படியே கரையக்கூடிய நல்ல டேஸ்டான பலாப்பழ halwa தான் பார்க்க போகிறோம். பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராகவும் இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு இருபது பலாச்சொல்லை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு எடுத்துட்டேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெருசு பெருசாக போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நான் அப்படியே முழுசாக போட்டேன். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. தண்ணியெல்லாம் சேர்க்காமலே நல்லா ஸ்மூத்தாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வலிச்சு விட்டுட்டு திருப்பி திருப்பி அரைக்கும் போது நல்லா ஸ்மூத்தாகிடும். இதில் கட்டியெல்லாம் எதுவும் தெ தென்படாது. மேக்ஸிமம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஸ்ட்ரெயினர் வச்சு வ நல்லா நல் வடிகட்டி எடுத்துக்கலாம். துரு துருன்னு இருந்தாலுமே பரவாயில்ல, பலாப்பழம் தான், அது ரொம்ப கடிக்கிறதுக்கு ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது அப்படியே அதில் தென்பட்டாலும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கிறேன். இதில் கா காஞ்ச திராட்சை, பாதாம் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம் போல். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமானோன்னே அதை வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்திலே இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பலாப்பழ விழுதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா மிதமான தீயில ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அதை வதக்கி விடலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் போல் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் மாவு பொருட்கள் ஏதாவது சேர்க்கணும். அப்போ தான் அதனுடைய டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லாட்டினா அது கையிலே எடுக்க வராது நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வழுக்கு வழுக்குன்னு இருக்கு இல்லையா, நம்ம கையாலே தொட்டு எடுக்க முடியாது. ஏதாவது மாவு பொருட்கள் நம்ம சேர்க்கும் போது மட்டும்தான் நம்மளால் அதை நல்லா தொட்டு அதை எடுத்து நம்மளால் இது பண்ண முடியும். அதனால் நான் இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி கட்டி இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இந்த பலாப்பழத்தை அதில் வதக்கி அது கூட இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கரைச்சதை அப்பையும் சிம்லேயே வச்சுக்கோங்க, ஃபுல்லில் மாற்றாதீங்க. ஃபுல் ப்ராசஸ்மே சிம்லேயே செய்யுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மாவு அதோட அந்த பலாப்பழத்தோட சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும், கெட்டிப்பட்டு வரும். லேசாக கட்டி தட்டுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம கிண்டும் போதே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கட்டியெல்லாம் போயிடும். அப்படி லேசாக ஒன்று ரெண்டு தென்பட்டுச்சுன்னா கூட நம்ம அது மாதிரி அமுக்கி விட்டோம்னா அது எல்லாமே போயிடும். இந்த இதுக்கு வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மட்டும் இல்லை, அரிசி மாவு கூட சேர்க்கலாம், இல்லை மைதா மாவு கூட சேர்க்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸ்மெல் இல்லாததாக இருந்ததுன்னா, ஸ்மெல் இல்லாத மாவாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி கரைச்சது கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் நம்ம கோதுமை மாவு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அதை நல்லா நெய்யில் வறுத்துட்டு அது கூட இந்த பலாப்பழ விழுதை சேர்த்து நம்ம வதக்கி நம்ம halwa பண்ணிக்கலாம். இது கூட நான் காப்படி அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். பலாப்பழமே நல்ல இனிப்பு சுவையோடு தான் இருக்கும். ரொம்ப எக்கச்சக்க இனிப்பு சேர்த்தோம்னா நம்மளுக்கு திகட்டுற மாதிரி ஆகிடும். அதனால நம்ம இந்த காப்படி அளவுக்கு ஜீனிங்கிறது கரெக்டான அளவாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்கணும். ஒட்டுமொத்தமாக எல்லா நெய்யையும் இப்படியே சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யாக சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு அது நல்லா உள்ளே அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கணும். இதை மாதிரியே நம்ம இந்த ப்ராசஸை சிம்மில் வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆகுது நல்லா இந்த halwa ரெடியாகி வர்றதுக்கு. அதாவது இந்த மாவு பொருள்லாம் சேர்த்து நம்ம தண்ணியெல்லாம் சே இந்த சாரி ஜீனியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒன்று வருது இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுது நம்ம நல்லா ஒன்று சேர்ந்து எல்லாத்தையும் கிளறி கொடுத்து halwa மாதிரி வர்றதுக்கு. நான் ஜீனி சேர்க்கும் போது மேக்ஸிமம் நிப்பாட்டிடுவேன் அடுப்பை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த சூடு கம்மியாயிடும் இல்லையா, நம்ம ஜீனி சேர்க்கும் போது அந்த ஜீனி வந்து ரொம்ப மெல்ட் ஆகி ரொம்ப தண்ணி விடாமல் இருக்கும். அப்போ தான் halwa மட்டும் இல்லை, கேசரிக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து அதை நிப்பாட்டிட்டு அதை சேர்த்து நல்லா ஒன்று கலந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த அடுப்பை ஆன் பண்ணி மறுபடியும் சிம்மில் வச்சு நான் கிண்ட ஆரம்பிப்பேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப லூஸ் ஆகி தண்ணி ஆகாமல் இருக்கும். இதை மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யாக சேர்த்து சேர்த்து நம்ம கலந்து விட வேண்டியதான். நான் ஆரம்பத்துலேருந்து இந்த நெய் இல்லை முந்திரி வறுத்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒட்டு மொத்தமாக ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன் இந்த ப்ராசஸ் மொத்தத்துக்குமே. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் ஒரு ஸ்டேஜில் அப்படியே பிரிஞ்சு வெளியில் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அல்வாவை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ லேசாக ஒன்று திரண்டு வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ஒட்டாமல் அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே ஒன்று திரண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கும்போது நம்ம அப்படியே இதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்படியே அந்த அல்வாவை அப்படியே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல அப்படியே டக்குன்னு அப்படி தள்ளினாலே அப்படி நவர்ற மாதிரி இருக்கும். அந்த அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அல்வாவை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ரெடியாகி வந்துடும் அர்த்தம். பாருங்கள், அப்படியே ஷிஃப்ட் பண்ணால் அப்படியே ஷிஃப்ட் ஆகுது பாருங்கள். அதை மாதிரி வந்தோன்னே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கடைசியாக இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கடைசியாக நிப்பாட்டும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணோம்னா நம்ம இன்னும் கிளாஸியாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் நல்லா அப்படியே வாயில் போட்டால் ஸ்மூத்தாக கரையிற மாதிரியும், இந்த பழத்தில் செஞ்சதுனால அதுக்குன்னே ஒரு ஃப்ளேவர், அதுக்குன்னே ஒரு சுவை இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகு கலராக இருக்குல்ல. நம்ம எந்த ஃபுட் கலர்ஸுமே சேர்க்கவே இல்லை, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். நம்மளுக்கு நெய் ரொம்ப அதிகமாக தேவைப்படலைன்னா கூட கொஞ்சம் குறைச்சலாகவே நெய் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நம்ம halwa அப்படியே ஸ்பூன்லேயே ஒட்டாமல் அவ்வளோ அழகாக வழுக்கிட்டு விழுது. நல்லா சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.